ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பற்றி பேச போறோம். Air Deccan நிறுவனம் வெற்றியா தோல்வியா? பரபரப்பாக இருக்கக்கூடிய தொழில்களில் ஏவியேஷன் ரொம்ப முக்கியமான ஒன்று. பலரையும் கவரக்கூடிய ஒரு தொழில்னு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கவர்ச்சியான தொழில்களில் வெற்றி அடைவது ஒரு இரட்டிப்பு சுவாரஸ்யத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த சுவாரஸ்யம் நம்மை பொதுவெளியில் எப்படி கொண்டு வருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பத்திரிகைகள் எழுதுவாங்க, மேகசின் கவர் பேஜில் இருப்பாங்க, நியூஸ் ஸ்டோரிஸ் நிறைய வரும். ஏன் அவர்களை பற்றி சினிமா கூட எடுப்பாங்க. நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ Soorarai Pottruன்னு ஏவியேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம் வந்திருக்கு. ஏவியேஷனை பற்றின திரைப்படம் வந்திருக்குன்னு உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உண்மையிலேயே ஒரு கவர்ச்சியான ஒரு நிறுவனம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது நம்ம உன் புரிஞ்சுக்கிறோமா, நமக்கு அது தெளிவாக தெரிகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி தான் எனக்கு வந்தது. அந்த கேள்விக்கான விடை தான் இந்த வீடியோ. யார் வேண்டுமானாலும் பறக்கலாம், எளிதில் பறக்கலாம். இந்த ஒரு மோட்டோவை வச்சுட்டு சாமானியனின் சின்னமாக இருந்த ஒரு கார்ட்டூனிஸ்ட் ஆர் கே லக்ஷ்மண் அவருடைய அந்த லோகோவையே பயன்படுத்தி Air Deccan ஆரம்பிக்கப்படுகிறது. என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெயின் சிட்டிஸ் இல்லாம மற்ற நகரங்களுக்கு போக்குவரத்தை இவங்க கொண்டு வராங்க. இதன் மூலமாக அப்பொழுது இருந்த போட்டிச் சூழலை தவிர்த்து ஒரு புதிய போட்டிக்களத்தை Air Deccan உருவாக்கியது என்பது உண்மை. புதிய போட்டிக்களத்தை உருவாக்கும் போது புதிய சந்தையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். ஆனால் புதிய சந்தையை உருவாக்கும் ஒரு நேரத்தில் என்ன மாதிரியான தொழில் முறைகளை நீங்கள் கையெடுக்கிறீர்கள்? இங்கதான் முதல் இஷ்யூ உருவாகிறது. பிளேன் ஓடுறதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கு. குறைஞ்சபட்சம் அந்த காஸ்டையாவது ரிகவர் பண்ண வேண்டிய பொறுப்பு எந்த தொழிலுக்கும் இருக்கிறது. ஏன்னா காஸ்ட்டுக்கு கீழே நீங்க எவ்வளவு நாளைக்கு தொழில் பண்ண முடியும்? கொஞ்ச நாளைக்கு தான் பண்ண முடியும். காஸ்ட்டுக்கு கீழே தொழில் பண்ண முடியும், அப்படித்தான் நான் ஜெயிக்க போறேன் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை நீங்க கையில் எடுத்தீங்கன்னா அப்போ நிறைய பணம் தேவைப்படுகிறது. அதுவும் முதலீட்டாளர்களுடைய பணம் தேவைப்படுகிறது. முதலீட்டாளர்கள் உங்கள் சிந்தனையோடு ஒத்த சிந்தனையுடையவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த இஷ்யூல தெளிவா Air Deccan தவறிவிட்டது என்பதுதான் வரலாறு. ஏன்? முதல்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கடன், அது ஒரு முதல். ரெண்டாவது வெஞ்சர் கேபிட்டல் பிரைவேட் ஈக்விட்டியினுடைய பணம். அவங்க கொடுத்த பணம் உடனடியாக அந்த மதிப்பு கூடும்ங்கிற எதிர்பார்ப்பில் இந்த வியாபாரம் வேகமாக வளர்ந்து மார்க்கெட் ஷேரை பிடித்து இன்னும் வேகமாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பில் இவங்க ரெண்டு பேருமே லாஸ் பண்ணி பிசினஸ் செய்யறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை எதிர்பார்த்து வரல. கடன் கொடுக்குற ஒரு பேங்க் எங்கேயாவது நீங்க லாஸ் பண்ணுவேன்னு சொன்னா உங்களுக்கு கடன் கொடுப்பாங்களா? நீங்களும் கடன் வாங்குறீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நிச்சயமா இருக்காது. ஸோ நிச்சயமாக இந்த நிறுவனம் வங்கி கிட்ட சொன்ன தகவல்கள் லாபகரமாக இருக்கும் என்ற ஒரு சூழ்நிலை தான் அதைத்தான் மார்க்கெட் பண்ணி அவங்க கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ லாபம் பண்ணுவேன்னு சொல்லி வங்கிட்ட கடன் வாங்கி, லாபம் பண்ணுவேன்னு சொல்லி ஈக்விட்டி ஷேர் ஹோல்டர் கடன் வாங்கிட்டு ஸ்ட்ராட்டஜி மூலமாகவே நஷ்டம் பண்ணக்கூடிய ஒரு அப்ரோச்சை தான் Air Deccan கையெடுத்தது. என்ன பண்ணாங்க? முதல்ல ஒரு ரூபாய்க்கு டிக்கெட் விற்றாங்க. வரிகள் உட்பட இருநூத்தி இருபத்தோரு ரூபாய்க்கு ஏர் டெக்கன்ல டிராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாங்க. இவங்க இதை எடுத்த காலகட்டம் கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து ஏறி வந்த ஒரு காலகட்டம், ஏவியேஷன் ஃபியூல் விலையும் ஏறி வந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றவே இல்லை. ஆனால் ஏவியேஷன் ஃபியூல் விலையை தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வந்தது. ஆக விலையில்லாத பயணங்களை Air Deccan வழங்கித்தான் அதனுடைய மார்க்கெட் ஷேரையே பில்ட் பண்ணுது. எவ்வளோ மார்க்கெட் ஷேர் பில்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொன்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை அவங்க பில்ட் பண்ணிடுறாங்க. இந்த மார்க்கெட் ஷேர் மற்ற போட்டியாளர்கள் கண்ணை உறுத்துகிறது. லோ காஸ்ட் ஏவியேஷன்ல வந்த முதல் பிளேயர்னு Air Deccan சொன்னாலும் அதுக்குள்ள மற்றவங்க வந்துடுறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா Indigo, Go Air இவங்க எல்லாருமே அதே ஸ்ட்ராட்டஜியை எடுத்துட்டு மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஒருவித அவசர கோலத்தில் Air Deccan பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறது. அவங்க இந்த அவசர கோலத்துல செஞ்ச விஷயங்கள்னு சொல்லணும்னா நிறைய பிளேன் வாங்குறது, வேகமாக வளர்வது, இதற்கான பணம் கையில இல்லாம அவங்க இந்த முடிவுகளை எடுக்கிறாங்க. ஸோ பிளேன் ஆர்டர் பண்ணிடுறாங்க. அந்த பிளேன் வரத்துக்குள்ள நீங்க அதுக்கான பணத்தை ரைஸ் பண்ணணும் இல்லையா? ஈக்விட்டி ரைஸ் பண்ணணும், இல்லை டெட்டு ரைஸ் பண்ணணும். அந்த காலகட்டத்தில் தான் நஷ்டம் அதிகரித்து கொண்டே வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் மார்ச் ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு காலாண்டிலேயே இருநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்டம் பண்ணுது Air Deccan. இந்த சூழ்நிலையில இந்த நிறுவனத்தை நடத்தவே அதனுடைய மேனேஜ்மெண்ட் திணறியது. அந்த திணறல் எப்படின்னாக்கா, ஒரு காலகட்டத்தில் ஃபியூவலுக்கு பே பண்றதுக்கே பணம் இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை உருவாகுது. ஆயில் கம்பெனிஸ் அகெயின் அரசு நிறுவனங்கள் இவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து வச்சிருக்காங்க கடனாக. எப்படின்னா ஃபியூவல் தொடர்ந்து கடனாக கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த பணத்தை இவங்க கட்டாத ஒரு சூழ்நிலையில ஓரிரு நாட்கள்ல ஃபியூவல் சப்ளை நிறுத்த போகிறோம் என்று அவங்க இந்த நிர்வாகத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் Air Deccan Vijay மல்லையாவை அப்ரோச் பண்றாங்க. vijay mallyaவை அப்ரோச் பண்ணி, நீங்க வாங்கலைன்னா நான் உங்க போட்டியாளருக்கு இந்த நிறுவனத்தை வித்துற போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இந்த நிறுவனத்தை வாங்கணும் அப்படின்னு vijay mallya அதிக ஆர்வமாக இருந்து வந்தார். பப்ளிக்காவே சொன்னார், நான் இந்த கம்பெனியில் இன்ட்ரெஸ்டடா இருக்கேன்னு. அதுக்கு இந்த நிறுவனத்தினுடைய மேனேஜிங் டைரக்டரான கோபிநாத் என்ன சொன்னார்னா, Vijay Mallya is from Venus and I am from Mars அப்படின்னு சொன்னார். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பொருத்தமும் கிடையாது அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி சொன்ன கோபிநாத் தானாகவே மல்லையா கிட்ட போய், இந்த ரெண்டு நாள்ல நீங்க என் நிறுவனத்தை வாங்கினா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இன்னொருத்தருக்கு நான் விற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரே நாளில் vijay mallya நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்குறார். அதன் மூலமாக இந்த நிறுவனம் தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு தன்மையை தக்க வைத்து கொண்டது. அதுக்கப்புறம் இருபத்தாறு பர்சன்ட் ஈக்விட்டி ஸ்டேக்கை நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அவர் வாங்க முன் வருகிறார். அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர அன்னி வரைக்கும் இந்த ஷேர் டெய்லி கீழே போயிட்டு இருந்து பங்குச்சந்தை என்ன நினைச்சதுன்னா இந்த கம்பெனி திவால் ஆயிடும் அப்படின்றதான் தெளிவான பங்குச்சந்தையினுடைய எதிர்பார்ப்பு. அதே சமயத்துல பொது வெளியில ஃபியூவல் பேமெண்ட் பண்ண இவங்களுக்கு பணம் இல்லை அப்படின்ற செய்திகள் எல்லாமே கசிய ஆரம்பிக்குது. ஸோ கிட்டத்தட்ட திவாலாகக்கூடிய ஒரு நிலைமையில விஜய் மல்லையாவின் பேராசை இந்த நிறுவனத்தை அந்த சூழ்நிலையில காப்பாத்துது. அதுவும் எப்படி ஜெனரஸா ஒரு டீல் கொடுக்கிறாரு, நல்ல விலைக்கு ஷேரை வாங்கிக்கிறாரு. அதுக்கு மேல கோபிநாத்துக்கும் ஒரு ஃபீ கொடுக்க ஒத்துக்கிறார். இந்த ஃபீ யாருக்குமே வெளிப்படுத்தப்படவில்லை என்று சமீப ஆண்டுகளில் சிபிஐ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஃபீ கொடுக்கல என்ன சார் பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஃபீயே எஸ்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்கி, அதாவது இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாயை எஸ்பிஐ கிட்டேருந்து கடன் வாங்கி முப்பது கோடி ரூபாய் அப்படியே கோபிநாத்துக்கு Kingfisher நிறுவனம் கொடுக்கிறது. ஸோ அந்த பணத்தை கொடுப்பதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. என்டியூஸை வந்து Kingfisher வெளிப்படுத்தவில்லை, அந்த பணத்தை அவர்கள் கோபிநாத்துக்கு கொடுத்தார்கள் என்று ஒரு சிபிஐ கேஸை ஃபைல் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் நிறைந்த ஒரு பயணத்தை தான் Air Deccan அனுபவித்தது. ஆனால் அதில் பயணித்த நம்மை போன்ற பலருக்கு அது ஒரு மிக மிக புதிதான ஒரு அனுபவமாக இருந்தது. நம்மில் பலர் ஏர்லைன்லேயே பயணம் செய்யாதவங்க முதல் முறையாக இந்த ஏர்லைனில் போனோம். அதுக்கப்புறம் ஏர்லைனில் போகிறதுங்கிற ஹேபிட் பலருக்கு ஏற்பட்டது. யார் வேண்டுமானாலும் ஏர்லைனில் போகலான்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. vijay mallya உள்ள வராரு. உள்ள வரும்போது ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்கிறாரு. முன்னூத்தி நாற்பது கோடி ரூபாய் எஸ்பிஐக்கு கொடுக்க வேண்டிய கடனையும் ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்குது, இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நடக்குது. ஒரு காலகட்டத்தில் ஏர் டெக்கன்ற பெயரை எடுத்துட்டு Kingfisher ரெண்டுன்னு போடுறாரு. அந்த பெயர் மறைந்து விடுகிறது. அந்த பெயர் மறைந்ததோடு இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் அவங்க செஞ்ச எல்லா தவறுகளும் மறைக்கப்பட்டு எல்லாரையும் ஏவியேஷன்ல டிராவல் பண்ண வச்சாங்க அப்படின்ற ஒரு மையப்புள்ளி மட்டுமே நமக்கு மனசுல நிற்குது. ஆனால் இதே காலகட்டத்தில் இதே விஷயத்தை சஸ்டைனபிளான ஒரு மெத்தட்ல வெற்றிகரமாகவும் செய்த இன்னொரு ஆண்டர்பிரனர் இருக்கிறார். அப்போ ஏர் டெக்கனை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வியில முடிந்தாலும் சாமானியர்களுக்கு பிளேன் வசதி ஏற்படுத்தி கொடுப்பது ஃப்ளையிங் ஃபார் எவ்ரிபடி அப்படின்ற கான்செப்டை முன்னாடி எடுத்து சென்றது கோபிநாத் இல்லை, இன்னொரு ஆண்டர்பிரினர். அவர்தான் இண்டிகோவினுடைய பாட்டியா. கோபிநாத் எங்கெல்லாம் தோத்தாருன்னு நான் சொல்றேன். முதல்ல கடன், ரெண்டாவது நிறைய லாஸ் பண்றது, மூணாவது ஃபைனான்சியல் எஃபிஷியன்சி கிடையாது, நாலாவது பணம் இல்லாமல் க்ரோ பண்ண ட்ரை பண்ணது, பிளேன் வாங்கினது. இந்த மாதிரி பல விஷயங்கள் தவறுகளாக நடந்தது. அந்த மாதிரி விலை இல்லாத ஒரு வசதியை விற்றதனால் அவரால் என்னைக்கு பணம் ரைஸ் பண்ண முடியுமோ அன்னைக்கு அவருக்கு காமிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. யாருமே அவரை நம்பலை, முதலீட்டாளர்கள் பணம் கொடுக்க விரும்பலை, வங்கிகள் பணம் கொடுக்க விரும்பலை, ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் தொடர்ந்து ஃபியூவல் சப்ளை கொடுக்க கூட மறுத்தார்கள். இந்த சூழ்நிலையில தான் vijay mallya இந்த நிறுவனத்தை வாங்கினார். ஸோ விஜய் மல்லையானால இந்த நிறுவனம் அழிந்தது அப்படின்ற ஒரு பொதுவெளி பிம்பம் தவறானது, அது புரிதல் இல்லாதது. இப்போ பாட்டியாக்கு வருவோம். பாட்டியா என்ன பண்ணாரு? இவர் செஞ்ச தவறுகளை மிக தெளிவாக புரிந்து கொண்டு சில விஷயங்களை ரொம்ப கிளீனா பண்ணார். ஒன்னு, எல்லோரும் பறக்க வேண்டும், உண்மைதான். எல்லோருக்கும் அந்த வசதி எடுத்து செல்ல வேண்டும், நல்லது. எப்படி செஞ்சார்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்ஸை வந்து அந்த பிளேனை ஓட்டுற செலவை ரிகவர் பண்ற அளவுக்கு குறைந்த விலைக்கு விற்றார். அதுக்கப்புறம் உள்ள சீட்ஸை சற்றே அதிக விலைக்கு விற்று எப்பொழுதுமே லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மாடலை சாமானியனுக்கு ஒரு அஃபோர்டபுள் வேல கொண்டு வந்தார். அதுதான் முதல் விஷயம். இவர் தோத்தார், அவர் ஜெயிச்சார். ரெண்டாவது, இந்த பிளேன் வாங்குறதுல financing as well as pricing ரெண்டுத்திலையுமே ரொம்ப தனக்கு சாதகமான ஒரு டீலை அவர் ஏற்படுத்திக்கிட்டார். அதற்கு அந்த காலகட்டமும் முக்கியம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வருது. அதுக்கப்புறம் பாட்டியா இந்த டீலை உடனடியாக பண்ணி, அதுவும் எப்படி சில பிளேன் வச்சிருக்கிற ஒரு ஏர்லைன் திடீர்னு அதை விட பல மடங்கு அதிகமாக பிளேன் வாங்குறாரு. இதே விஷயத்தை தான் கோபிநாத் ட்ரை பண்ணார், தோல்வி அடைஞ்சார். ஆனால் அதே விஷயத்தை சாமர்த்தியமா செய்யறாரு. மூணாவது, லாஸ் பண்ணாம பிசினஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு பிலாசபியை கையில் எடுக்கிறாங்க. நாலாவது, ஃபியூவல் பிரைஸ் சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அஞ்சாவது, கடன் இல்லாமல் வளர்ந்து எப்பவுமே கேஷ் வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிறாங்க. ஆறாவது, எல்லோரும் எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்யக்கூடிய அந்த டயர் டூ டயர் த்ரீ ஏரியாஸில் ஃபோக்கஸ் பண்ணி Air Deccan சாதித்ததை விட பல மடங்கு அதிகமாக Indigo சாதிக்கிறது. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில பாருங்க, Indigo கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் இந்தியன் ஏவியேஷன்ல வச்சிருக்காங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் ரொக்கம் கையில கையிருப்பாக வைத்திருக்கிறார். இந்த கொரோனா காலத்திலையும் அவங்க பணத்துக்கு கஷ்டப்படவே இல்லை. மேலும் அந்த நிறுவனத்துடைய மதிப்பு இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருக்கிறது. இதுதான் ஒரே விஷயத்தை நல்ல அணுகுமுறையோடும் மோசமான அணுகுமுறையோடும் செய்வதில் ஏற்படும் வித்தியாசம். இந்த வித்தியாசங்கள் தான் ஒரு ஆண்டர்பிரினருடைய கனவுகளை நனவாக்கும் அல்லது பொடியாக்கும். இது எல்லாமே ஆண்டர்பிரினர் கையில தான் இருக்கு. ஸோ கனவு காண்பவர்கள் எப்படி கனவு காண வேண்டும், அந்த கனவுகளில் யதார்த்தத்தை எப்படி சேர்க்க வேண்டும், எப்படி நல்ல தொழில் முறைகளை பொருத்தி அந்த கனவுகளை நனவாக்க வேண்டும், எல்லா தருணங்களிலும் கனவுகள் தோல்வியடையாமல் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், இப்படி பல லெசன்ஸ் Air Deccan ஸ்டோரியில் இருக்கு. கனவு காண்பது என்பது மட்டுமே லெசனாக எடுத்துக்கொண்டால் அந்த கனவிலிருந்து நமக்கு படிப்பினை எதுவும் இருக்காது. இதுதான் நான் Air Deccan ஸ்டோரி மூலம் புரிந்து கொண்ட விஷயம். நீங்களும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து இந்த களத்தில் உரையாடுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலீட்டு களம் உங்கள் களம். Keep flying.